வணக்கம். இப்ப நம்ம சுருக்கி வரைதல் அப்படிங்கிற பகுதியை பத்தி பார்க்க போறோம். தமிழ் கல்வி இடம்பெற்றிருக்கிற எல்லா நாடுகளிலும் இந்த சுருக்கி வரைதல் அப்படிங்கிறது ஒரு முக்கிய அங்கமாக, பகுதியாக, தேர்வுக்குரிய பகுதியாக கேட்கப்படுவதை நம்ம பார்க்கிறோம். குறிப்பாக தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அவங்களும் இதை ஒரு பாடமாக, வினாவாக வைத்திருக்கிறாங்க. அப்ப எல்லாத்துக்கும் மேல சுருங்க சொல்லி விளங்க வைத்தல், ரத்தின சுருக்கமாக பேசுதல் அப்படிங்கிறது எல்லா மட்டத்திலையும் அவசியம், வாழ்க்கைக்கும் அவசியம் அப்படின்னு பார்க்கிறோம். ஒருவருடைய பேச்சையோ ஒருவருடைய எழுத்தையோ சுருக்கி எது முக்கியமானது அப்படிங்கிறத தெள்ளத் தெளிவாக எடுத்து சொல்வதுதான் சுருக்கி வரைதல். குறிப்பா ஒரு ஆரஞ்சு பழம் என் கையில் இருக்கு, 300 கிராம். அதை அப்படியே புழிஞ்சி பிழிந்து சாறாக எடுத்திருக்கிறேன். அதை இந்த கையில வச்சிருக்கிறேன். அது 100 கிராம் தான் இருக்கு. அதுல இருக்கக்கூடிய சத்து இதுல இருக்கக்கூடிய சாறு. ஆக அந்த 300 நூறாக மாறி இருக்கிறது. ஆனால் அதுல இருக்கக்கூடிய சத்துக்கள் தான் இங்க இருக்கு. அதே போலதான் ஒரு மூன்றில் ஒரு பகுதியாக சுருக்கும் பொழுது முக்கிய கருத்துக்கள் எதையுமே விடுபடாம சரியாக பார்த்து எழுதுறோம். தேவையில்லாத ஒன்றை தான் கழிக்கிறோம். எப்படி ஒரு கற்பாறைய அப்படியே செதுக்கி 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 பார்த்தா அங்க ஒரு அழகான சிற்பம், சிற்பி செதுக்கிய சிற்பம் உருவாகிறது மாதிரி தேவையில்லாதவற்றை கழித்து கொண்டே வருகிற பொழுது அங்கே சரியான சுருக்கி வரைதல், எது தேவையோ, எது கேட்கப்பட்டிருக்கிறதோ, எது வினாவுக்கு அவசியமோ அதை மட்டும் கொடுக்கிற ஒரு கலை. எப்படி நம்ம சிலை அப்படி சொன்னோமோ அது மாதிரி இது ஒரு கலை அப்படின்னு பார்க்கிறோம். மேலும் பாருங்க, இந்த பரபரப்பான உலகத்துல நான் போனேனே வந்தனேன்னு இழுத்துக்கிட்டே இருந்தோம்னா அது கேட்கிறவங்களுக்கு எல்லாம் பார்க்கிறோம். இப்பெல்லாம் குறுஞ்செய்தி காலம். அப்ப இது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு கூறு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ராமாயணத்துல கூட அந்த காட்சியை சொல்லுவாங்க, கண்டேன் சீதையை அனுமன் வந்து தேடிட்டு போயிட்டு வரும் பொழுது ராமன் நின்றுட்டு இருக்கும்போது நான் போனேனா அப்படின்னு இழுக்காம கண்டேன்னு முதல் வார்த்தையை போட்டான். ஏன்னா அந்த முக்கிய செய்தியை சொல்லிடணும் அப்படின்னு. ஆனா உள்ளபடியே கம்ப ராமாயணத்துல இந்த பகுதி இல்லை, அப்படி இல்லை, உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக சொல்றேன். ஆக சுத்தி வளைச்சி அப்படி இப்படி குழப்பாம நேரடியாக கேட்ட கேள்விக்கான பதிலை சொல்லுகிற ஆற்றல் சுருக்கி வரைதல் பகுதி ரொம்ப ரொம்ப கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதி அப்படின்னு பார்க்கிறோம். முதல்ல என்ன செய்யணும்?
முதல்ல பகுதியை கவனமா படிக்கணும். படித்த பிறகு மீண்டும் ஒரு முறை கேள்வி என்ன கேட்கப்பட்டிருக்கு, அதுக்கு தக்க முக்கிய கருத்து என்ன, துணை கருத்து என்ன, ரெண்டு நிலையா பிரிக்கணும். முக்கிய கருத்து என்ன, துணை கருத்து என்ன. முக்கிய கருத்துங்கிறது கேள்விக்கு நேரடி தொடர்புடைய கருத்துக்கள். துணை கருத்து என்பது அது நமக்கு தெரியும். அது அந்த பகுதியை விளக்கி சொல்வதற்காக ஒரு ஜிகினா மாதிரி ஒரு மேற்கோள்கள் நிறைந்த, இன்னும் சொன்னோம்னா ஒரு அலங்கார வார்த்தைகள் நிறைந்த இதெல்லாம் இருக்கும். நாம அதிலிருந்து முக்கிய கருத்தை மட்டும் ஹைலைட்டர் மூலமாகவோ அல்லது நம்ம அடிக்கோடிடுதல் அதன் மூலமாகவோ பிரித்தறிய போறோம். இப்ப பாருங்க, என் அம்மா கத்திரிக்காய், மாங்காய், முருங்கைக்காய், பூசணிக்காய், சொரைக்காய் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. நான் எப்படி தெரியுமா சுருக்கி எழுதுறேன்? என் அம்மா காய்கறி வாங்கி வந்தார். எல்லாம் ஓர் இனம் தானே, சரியாத்தானே இருக்கு இங்க. இப்ப அழகான சுருக்கி வரைதல் என்பதனுடைய முறையில் இது ஒரு பக்கம் பார்த்தோம். ஆக நம்ம பார்க்கிறப்ப கவர்னர் தன்னுடைய உரையில் எல்லா மக்களும் எழுதவும் பேசவும் அறிந்தவர்களாக இருக்க வேண்டும், அல்லது எழுதவும் படிக்கவும் அறிந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். என் நண்பை ஏனைய எழுத்தன்பை இவ்விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிர்க்கின்ற திருக்குறளையும் அவர் உதாரணம் காட்டி பேசினார் அப்படின்னு இருக்குன்னா, திருக்குறள் ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். ஆனா இங்க கவர்னருடைய பேச்சு என்ன அப்படின்னு முக்கியமானது என்ன, எல்லோரும் எழுதவும் படிக்கவும் தெரிந்திருக்க வேண்டும் என்பது அவருடைய கூற்று. ஆக இங்க மேற்கோள்களை, அலங்கார வார்த்தைகளை இதெல்லாம் நம்ம எடுத்துறோம். எது கேள்வியோ அதுக்கு பளிச்சுன்னு குறிப்பிடுறதா நம்முடைய சுருக்கி வரைதல் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். முதல் நாள் பள்ளிக்கு செல்லும் செல்வி குதித்து குதித்து சிரித்து மகிழ்ந்து பள்ளிக்கு சென்றாள் அப்படின்னா, செல்வி பள்ளிக்கு சென்றாள் அப்படின்னா அது சுருக்கி வரைதல் அல்ல. ஏன்? மிக முக்கியமானது அவள் மகிழ்வோடு முதல் நாளே போறாங்கிறதா. அப்ப தேவையில்லாத எடுக்கிறோம், அதே நேரத்துல சொல்ல வேண்டியது சொல்லிடணும். செல்வி மகிழ்வுடன் பள்ளிக்கு சென்றாள். முதல் நாள் செல்வி பள்ளிக்கு மகிழ்வுடன் சென்றாள். அப்ப அதுதான் ரொம்ப முக்கியமானது. எல்லாத்துக்கும் மேல 120 சொல்ல 40 சொல்லா சுருக்குங்கன்னா என்ன மேஜிக்கா, என்ன மந்திரமா? அது எப்படி படக்குன்னு அப்படி அப்படியே சுருக்குவது, அது எப்படி முடியும்? அப்ப இடையில ஒரு பிளாட்ஃபார்ம், அதாவது இடையில் ஒரு பகுதி நமக்கு தேவைப்படுகிறது. ஆங்கிலத்தில் ரஃப் காப்பின்னு சொல்றோம், ஒரு மாதிரி படிவம். அதுல நீங்க அதிலிருந்து எடுத்து முக்கிய பகுதியிலேருந்து எடுத்து நீங்க எழுதி அதில் அடித்து திருத்தி மாற்றங்கள் செய்து எல்லாத்தையும் செய்த பிறகு ஒரு உண்மை படிவம், ஃபேர் காப்பி, அதை நீங்க எழுதிடணும்.
எழுதுகிற போதே அந்த ஃப்ளோ என்று சொல்லக்கூடிய ஒரு ஒழுங்கு, மேலும் எனவே இந்த மாதிரியான இணைப்பு சொற்களையும் பயன்படுத்தி ஒரு அழகான ஒரே ஒரு பத்தி சிறப்பாக இருக்கணும். ஒரு தேவையற்ற சொல் கூட இடம்பெறக்கூடாது. அப்ப எல்லாம் முடிந்த பிறகு நம்ம எத்தனை சொற்கள், 40ஆ 42ஆ நாமளே எண்ணி அதை எடுத்து கீழே எழுதிடணும். ஆக சுருங்க சொல்லி விளங்க வைத்தல், ரத்தின சுருக்கமாக பேசுதல் எழுதுதல் என்பது வாழ்க்கைக்கும் அவசியம். அதே நேரத்தில் நம்முடைய படிப்புக்கும் நான் சொன்ன மாதிரி பல நாடுகளினுடைய இந்த கூறு ஒரு பல நாடுகளில் சோதனையாக வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாம் இதை தெரிந்து கொண்டோம். இன்னொரு நாள் இன்னொரு கூரோடு நாம் பார்ப்போம். மகிழ்ச்சி, நன்றி.